Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறது, ட்ரெடிஷ்னலாக நமக்கு வந்து அந்த வினிகர் இல்லாமல் காடி ஊற்றாமல் எப்படி நம்ம மாங்காய் செய்கிறது, கெட்டு போகாமல் ஒரு வருஷமானாலும் இது கெடாது, அது மாதிரி எப்படி ஊறுகாய் செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது மாங்காய், இது ஊறுகாய் மாங்காய் கிடையாது, இது கல்லாமல்லி மாங்காய் தான். ஊறுகாய் மாங்காயில் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் இது ஒரு 5-6 மாங்காய் இருந்ததுனால இந்த மாங்காயில் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நல்லா ஊறுகாய் மாங்காயில் போடுங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக ஒரு வருஷமானாலும் கெடாது. இப்போ இந்த மாங்காய் இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு இப்போ ஒரு 3 மாங்காய் நான் எடுத்திருக்கேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. சரியா? இப்போ வந்து நம்ம இப்போ ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல். எங்கள் பாட்டி காலத்துலேருந்து எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லி கொடுத்து எங்கள் அம்மா செஞ்சு இப்போ நாங்கள் செய்கிறோம். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாய் செஞ்சால் எங்கள் வீட்டுக்கு வரவங்க எல்லாமே எங்கள் அம்மா இந்த முறையில் எங்கள் அம்மா வீட்டில் தான் இந்த மாதிரி செய்வாங்க.
ஒரே ஒரு வெங்காயம்.
அந்த பக்கம் எங்கள் சொந்தக்காரங்களுக்கு கூட அவ்வளோவா தெரியாது. இந்த ஊறுகாய்க்காக அவ்வளோ சூப்பராக இருக்கும். பருப்பு சாம்பார் இருந்தாலே போதுங்க உங்கள் வீட்டு ஊறுகாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் மாங்காய் எல்லாம் நறுக்கியாச்சு. நறுக்கிட்டு இதை வெயிலில் காய வச்சிடலாம். நல்லா வெயிலில் ஒரு நாள் காலையில் இப்போ 11 மணிக்கு நான் கட் பண்ணி வச்சேன். வச்சுட்டு வெயிலில் வச்சு ஒரு 3 மணிக்கெலாம் எடுத்துட்டேன். எடுத்தாச்சு. அந்த ஈரமெல்லாம் கொஞ்சம் சுண்டிக்கும், அந்த மாங்காயில் இருக்க ஈரம். அதை வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு இப்போ நான் அதை அளந்துக்கிறேன். இப்போ வந்து இதில் நான் 4 டம்ளர் இருக்குது. 2-3 மாங்காய் தான் போட்டேன். அதனால் 4 டம்ளர் மாங்காய் துண்டுகள் இருக்குது. இப்போ அதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஜாடி உடஞ்சி போச்சு, அதனால நான் இப்போ ஒரு எவர்சில்வர் பாத்திரத்தில் போடுறேன். நான் 2 நாளில் மாற்றிடுவேன். இந்த கண்ணாடிக்கு நான் பாட்டிலுக்கு மாற்றிடுவேன். அதில் ஒரு அரை டம்ளர் உப்பு, 4 டம்ளர் குவிய குவிய அளந்தேன். அதுக்கு நான் அரை டம்ளர் உப்பு போடுறேன்.
டாடி சொல்றேன், திட்டாதீங்க.
நம்ம புளிப்பு மாங்காயாக இருந்தால் கொஞ்சம் உப்பு கூட இருக்கும்.
பாரம்பரியத்துக்கு அதுக்கெல்லாம் பாத்துறாதீங்க, நடக்க முடியாது எங்களுக்கு.
இந்த மாங்காய் கொஞ்சம் புளிப்பு கம்மி, அதனால கம்மியாக உப்பு போடுறோம்.
அதான் ஐயோ ஐயோ, இவர்கிட்ட போய் பேசாத சாமிமா, மனுஷன் அவரே.
இப்போ வந்து நம்ம ஊறுகாய்க்கு தேவையான மசாலா கருவேப்பிலை, மிளகாய்,
அம்மா சொன்னாங்க, நான் இல்ல, உன் பொண்டாட்டியை கேளு.
நீ இப்படியே பேசாத, வீடு பார்த்துட்டு இருக்கோம்.
வெந்தயம், கடுகு, இது 4 பெருங்காயம், இது 5
எங்க
அவங்க வேலை பேசிட்டு தானே காலி பண்ணுவாங்க.
பொருள் தான். இப்போ இந்த மிளகாயை நம்ம வெறும் சட்டியில் எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கலாம்.
இங்க வா, இங்க.
இதை நல்லா வறுத்துட்டு அதுலேயே வந்து கொஞ்சம் அந்த வெந்தயத்தை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு வெந்தயம். இப்போ நம்ம 3 மாங்காய், அதுக்கு ஒரு 7-8 மிளகாய். நீங்கள் மிளகாய் காரம் வேணும்னா மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நார்மல் மிளகாத்தூளை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு, இதையும் நல்லா பொரிஞ்சு வரும் சவுண்ட் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இது நல்லா பொரிஞ்சு வாசனை வரும். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
என்ன?
கருவேப்பிலையும் நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு அதையும் இதோட போட்டுருங்க. அந்த மசாலா கூட வச்சுருங்க.
ஆமாம்,
இது கூட ஒரு ஸ்பூனு பெருங்காயத்தூள், அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம்.
அவர்தான்.
இதையும் வறுத்து அந்த மசாலா கூட வச்சுருங்க. நீங்கள் எண்ணெயில் கூட பெருங்காயம் நிறைய போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சியில் நம்ம ஆற விட்டுட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் வெயிலில் வச்சுட்டு அதை அளந்து உப்பு போட்டு ஒரு நாள் வெயிலில் இந்த மாதிரி துணியை மேலே கட்டிட்டு வெயிலில் வச்சேன். இந்த பாத்திரத்தோடவே அந்த உப்பு போட்டதுக்கப்புறம் அது பாருங்கள், இப்போ அந்த உப்பெல்லாம் கரைஞ்சிருச்சு. உப்பு கரைஞ்சி எவ்வளோ மாங்காய் இருந்துச்சு, மாங்காய் குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து பெருங்காயம், கடுகு, வெந்தயம், மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதான். 5 பொருள் தான். இப்போ இதை நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே அரைச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா மிளகாய் கூட போட்டுக்கலாம், இல்லை மிளகாய் தூள் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி நொறுங்கணும் கருவேப்பிலை, அது மாதிரி வறுத்துருங்க. இதை பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், உப்பெல்லாம் கரைஞ்சிருச்சு. நான் கல் உப்பு தான் போட்டேன். எப்போவுமே கல் உப்பு யூஸ் பண்ணுறது தான் ஊறுகாய்க்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கல் உப்பு தான் போட்டேன். இப்போ அது பவுட்ரு, இந்த மசாலா பவுட்ரை இதில் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வேணால் நம்ம கலந்துட்டு தாளிச்சிட்டு வேணால் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு நமக்கு பத்தாதுன்னு தோணுனா வேணால் கொஞ்சம் மிக்சியில் பவுட்ரு பண்ணி இதில் போட்டுக்கலாம் கல் உப்பை. நீங்கள் எப்போவுமே டேபிள் சால்ட்டு இதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. இது நல்லா குலுக்கி விட்டு வச்சுட்டு இப்போ எண்ணெயை அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் நான் 100 மில்லி தான் விட்றேன்.
எதுக்கு?
ஏன்னா இப்போ நான் ரொம்ப நாளைக்கு இது வைக்க போகிறதில்ல. ரொம்ப நாள் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடணும். நான் வந்து இது வந்து ஒரு 2 மாதத்துக்குள்ளே தீந்துடும். 2-3 ஒரு மாங்காய் தான். மாங்காய் அது புதுசாக இருக்கிறதுனால நிறைய பசங்க சாப்பிட்ருவாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அந்த எண்ணெய் காஞ்ச உடனே அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருங்காயம் வேணுனாலும் எண்ணெயில் வேணாலும் போட்டுக்கலாம். பொரிய விட்டுட்டு அந்த எண்ணெய் ஆறுனதும், ரொம்ப ஆற வேண்டியதில்லை, ரொம்ப கொதிக்க ஊற்றாமல் கொஞ்சம் ஆறுனதும் இந்த ஊறுகாயில் விட்டுருங்க. நம்ம இன்னும் ஊறுகாய் ரொம்ப கெடாமல் ஒரு வருஷத்துக்கு வைக்கணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடணும். இது சீக்கிரமே தீந்துடும். இது எல்லா சாதத்துக்குமே குருமா, சாம்பார் சாதம், கறிக்குழம்பு, இதுக்கெலாம் இந்த ஊறுகாய் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம். இது பாட்டிலில் நான் அது தேன் பாட்டில் ஒன்று இருந்தது, அதில் நான் போட்டு வைக்கிறேன். இந்த பாட்டில்லையும் போட்டு வச்சுக்கலாம். போட்டு இறுக்கி நம்ம மூடி வச்சுட்டா எப்போ வேணாலும் நமக்கு எடுத்து தேவைப்படுறப்போ நம்ம பெரிய சின்ன பாட்டிலை நம்ம யூஸ் பண்ண வச்சுக்கணும் சாப்பாட்டு மேஜையில். இதை வந்து நம்ம ஸ்டாக் வச்சுக்கணும். அது தீர தீர இதில் எடுத்து போட்டுக்கணும். மர ஸ்பூனு எடுத்து இதில் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ மர ஸ்பூன்லாம் நிறைய கிடைக்கிது. இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. அடுத்து நான் நல்ல recipe யோடு வரேன். பை.